எல்லா மக்களுக்குமே ஒரு நீண்ட நெடிய ஒரு தொன்மையான ஒரு மேன்மை மிக்க ஒரு வரலாறு இருக்குது. குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு. பிற்காலத்தில் பாளையக்காரர்கள் ஆனவங்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. வெளியிலேருந்து இந்த நாட்டை பிடிப்பதற்காக வரும்பொழுது அவங்களுக்கு உதவி செய்து பாளையங்களையும் ஜமீன்களையும் பெற்றுக்கொண்ட ஆண்டவர்களுக்கு ஒரு வரலாறு இருக்கலாம். அந்த ஆண்ட பரம்பரைங்கிறது வேற.
புரியுது.
அதற்கு முன்பு இந்த மண்ணோட இந்த இயைந்து இந்த மண்ணில் வந்து ஒரு ரொம்ப ஒரு அருமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒரு தொல்குடி மக்கள் இருந்து தானே இருப்பாங்க. அந்த வரலாறத்தை இவங்க வந்து கூட குறைய சொல்கிறாங்க. நீங்கள் ஆப்பிரிக்க பழங்குடிகள் இருக்காங்கன்னா ஆப்பிரிக்க பழங்குடிகளுக்கு அந்த வெள்ளையர்கள் அந்த நாட்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய நீண்ட வரலாறு இருக்குல்ல.
உண்டு உண்டு.
அமெரிக்க குடியேற்றவாதிகள் அங்கே போகிறதுக்கு முன்னாடி அங்கே வாழ்ந்த வந்து செவ்விந்திய மக்களுக்கு ஒரு பெரிய நீண்ட நெடிய வரலாறு இருக்குல்ல. அப்போ ரெண்டையும் இந்த ரெண்டு வரலாறு, அந்த வரலாற்று பெருமை இந்த வரலாற்று பெருமையை ஒப்பிட்டு பார்க்க முடியாது. நீங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் வரலாற்றை பேசுவதற்கும் சுந்தரலிங்க குடும்பன் வரலாற்றை சொல்வதற்கும் ஒரு வேறுபாடு இருக்குது.